இது வந்து முரமன் மேற்கு இருக்கிற ஒரு பெரிய ஓடை. இந்த ஓடையில் வந்து ஒரு காலத்தில் வந்து நிறைய தண்ணி வரும், மணலாக கிடக்கும். ரொம்ப நாள் தூர் வாராமல் இருந்தது. இப்போ தூர் வாரி நல்லா பராமரிச்சிருக்காங்க. அதாவது வந்து இதில் வந்து மலைப்பட்டி, ஒட்டநத்தம், சங்கம்பட்டி இந்த மாதிரி பல ஊர்கள்லேருந்து தண்ணி வரும். களத்தி கிணறு இவ்வளோ தண்ணிகள் வந்தால் போட்ஸாக வரும். பெரிய ஆறு மாதிரி இது. இதுதான் ஊர். இந்த பக்கம் இருக்கிறது தான் செடிகள் மறைச்சிருக்கு. இது ஊரோட ஊருக்கு தெற்கு பக்கம் வந்து இது வந்து வடக்கிருந்து தெற்காக மேற்க, வடக்கிருந்து தெற்காக போகிற ஆறு. இந்த ஆறு வந்து கோரம்பள்ளம் ஏரியில் போய் சேரும். அனைவரும் பாருங்கள், பார்த்து ரசிங்க. இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் முரமன்கிற கிராமத்தில் உள்ள மேற்கு ஊருக்கு மேற்க இருக்கிற ஓடை. இதில் வந்து மழை பெஞ்சால் தண்ணி நிறைய வரும். அவ்வளோ தண்ணியும் தூத்துக்குடி கோரம்பள்ளம் போய் கடலில் தான் போகும். அனைவரும் பாருங்க, பார்த்து ரசிங்க. முரமன்கிற கிராமத்தை அனைவரும் முரமனை தெரிஞ்சுக்கோங்க. ஏரி ஏரி மாதிரி நல்லா அழகுபடுத்தி அங்கிட்டு இங்கிட்டு கரை போட்டு இந்த ஓடையை அகலப்படுத்தியிருக்காங்க. அனைவரும் பார்த்து ரசிங்க. இதுதான் முரமன் ஓடை, பெரிய ஆறு மாதிரி. Thank you.